அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்கள் தொடர்பான கணக்கெடுப்பு இம்மாதம் 15ஆம் திகதி முதல் மேற்கொள்ளப்பட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான விண்ணப்பங்கள் கடந்த மார்ச் மாதம் கோரப்பட்ட நிலையில் அதற்கு விண்ணப்பிக்கும் பயனாளிகளில் தகுதியானவர்களை தெரிவு செய்யும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இம்மாதம் முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இரண்டாம் கட்டத்தில் எத்தனை பேர் தெரிவு செய்யப்பட உள்ளனர், எப்போது கொடுப்பனவுகள் வழங்கும் செயல்முறை ஆரம்பிக்கப்படும், இங்கு பார்க்கலாம். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாவது கட்டத்துக்கு தகுதி பெற்ற நபர்களை அல்லது குடும்பங்களை அடையாளம் காண்பதற்கு நலன்புரி நன்மைகள் சபை தீர்மானித்துள்ளதுடன் அதற்கான விண்ணப்பங்களும் கோரப்பட்டது. விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தெரிவு செய்யப்படும் 4 லட்சம் பயனாளிகளுக்கு ஜூலை மாதம் முதல் கொடுப்பனவுகளை வழங்குவதற்காக இரண்டாம் கட்ட நிவாரணத்திற்காக 205 பில்லியன் ரூபாய் அரசாங்கத்தால் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டை இல்லாத விண்ணப்பதாரர்களுக்கு அடையாள அட்டைகளை விரைவாக பெற்றுக்கொள்வதற்கு ஆட்பதிவு திணைக்களத்தால் விசேட வேலை திட்டம் பிரதேச செயலக மட்டத்தில் செயற்படுத்தப்பட்டுள்ளது. இம்முறை அஸ்வெசும திட்டத்திற்கு தேசிய அடையாள அட்டை கட்டாயமாக்கப்பட்டுள்ளதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாம் கட்ட கணக்கெடுப்புக்கான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க முடியாத மக்களுக்கு அடுத்த வாரத்திற்குள் அவகாசம் வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக இதுவரை 4,75,000 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாகவும் அதில் 4,50,000 விண்ணப்பங்கள் Thagaval அமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக தெரிவு செய்யப்படும் 4 லட்சம் பயனாளிகளுக்கு ஜூலை மாதம் முதல் கொடுப்பனவுகள் வழங்கப்படும். மொத்தமாக 24 லட்சம் பயனாளிகளுக்கு இந்த ஆண்டு முதல் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்குவதற்கான திட்டங்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன.